ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு தோசை செய்கிறதுக்கு எப்படி வந்து மாவு நம்ம வீட்டிலையே அரைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு காமிச்சு இல்லையா, ஸோ அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து சாப்பாட்டுக்கு போடுற அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி இருந்தாலும் சரி, ரேஷன் குண்டு அரிசி இருந்தாலும் சரி, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப் அளவுக்கு அரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு இப்போது ஊற வச்சிடலாம். ஸோ இந்த கப்பில் தான் வந்து நான் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திங்கன்னா 1 கப்பு வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பெரிய கப்பு, அதனால் இதில் 1 கப்பு வந்து உளுந்து சேர்த்தோம் அப்படின்னா இந்த அரிசிக்கு இது ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதனால் வந்து இதில் நான் ஒரு அரை கப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ அரை கப் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சின்ன டம்ளரில் எடுத்தீங்க அப்படின்னா, ஸோ அதில் 2 டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் இட்லியோ தோசையோ ரொம்ப வராது. ஸோ சரியான பதத்தில் வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கணும். இப்போ அரிசியும் உளுந்தும் சேர்த்து ஊற வச்சாச்சு. இப்போ உளுந்து கூடவே வந்து ஒரு சில பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்க போகுது. 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உளுந்து ஊற வைக்கும்போதே இந்த கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து ஊற வச்சுருங்க. ஸோ இப்போ இது எல்லாமே ஒரு 5 மணி நேரத்துலேருந்து ஒரு 6-7 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். நம்ம எப்பயும் போல் இட்லிக்கு வந்து மாவு அரைக்கும் போது எப்படி அரிசி உளுந்து ஊற வைப்போமோ அதே மாதிரி தான் நல்லா ஊறி வரட்டும். இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் வந்து அது கூட சேர்த்துக்கணும். ஆனால் இப்போ வந்து இதை ஊற வைக்கக்கூடாது. நம்ம மாவு ஆட்டும் போது ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சு அதில் சேர்த்தா போதும். ஸோ இந்த அரை கப் அளவுக்கு அவலும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி உளுந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி வந்துருச்சு. நான் வந்து கிரைண்டரில் தான் போட்டுக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். கம்மியான அளவு வந்து எடுத்திங்கன்னா. அரிசி வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா வந்து ஊறி வரணும். அப்போ தான் வந்து இட்லி தோசைக்கு வந்து நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம அரிசி அரைக்கும்போது ரொம்ப வந்து நெகு நெகுன்னு அரைச்சிடக்கூடாது. இட்லி தோசைக்கு கொஞ்சம் வந்து நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லியோ தோசையோ நல்லா வரும். ரொம்ப நீங்கள் சாஃப்டாக மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தோசை வந்து நல்லாவே வராது. இட்லி வந்து ரொம்ப வள வள வளன்னு இருக்கும். அதனால் அரிசி அரைக்கும் போது ரொம்ப பார்த்து அரைக்கணும். கடைசியாக எடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கையில் இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் நர நரன்னு அரிசி இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடணும். நான் வந்து கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து நல்லா வந்து அந்த அரிசியோடு சேர்ந்து வந்துடும். இப்போ அந்த உளுந்து பருப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு. அரிசி எடுத்ததுக்கப்புறம் இதுவுமே வந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இது நல்லா ஊறிடுச்சு. நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசி வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ வந்து எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ கையில் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது. கொஞ்சம் குருணை குருணையாக கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அரிசி வந்து எடுத்துடணும். கையில் தொடும்போது ரொம்ப வளவளப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இட்லி தோசை வந்து நல்லாவே இருக்காது, ரொம்ப வளவளன்னு வரும். ஸோ இப்போ அரிசி எடுத்துகிட்டு அதே கல்லில் வந்து அந்த உளுந்து பருப்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ உளுந்து ஆட்டும் போதும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்குவம் இருக்குது. ஸோ அந்த பக்குவத்தில் ஆட்டினீங்கன்னா தான் உளுந்து நல்லா பொங்கி வரும், இட்லி தோசையும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் உளுந்தை சேர்த்துட்டு நீங்கள் வந்து கிரைண்டரில் வந்து தண்ணி வந்து அப்படியே வந்து எடுத்து ஊற்றக்கூடாது. நம்ம அரிசி ஆட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அப்படியே சேர்த்தலாம். உளுந்து அரைக்கும் போது தண்ணி வந்து தெளித்து தெளித்து தான் விடணும். இப்போ உளுந்து ஆட்டிகிட்டு இருக்கும்போது அந்த ஊற வச்ச அவலை வந்து நான் சேர்த்துட்டேன். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விடுங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து பொங்கி வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஐஸ் கட்டி க்யூப்ஸ் இருக்குல்ல, ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா மாவு பொங்கி வரும். ஸோ உளுந்து வந்து நல்லா வந்து கை விட்டு இந்த மாதிரி சைட்லலாம் எடுத்து எடுத்து விடுங்க. நல்லா வந்து மசிஞ்சு வரணும். கடைசியில் எடுத்து நீங்கள் கையில் இந்த வச்சு ஊதி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளங்கையில் நல்லா வந்து அது பறக்கிற மாதிரி இருக்கணும். மாவு நல்லா குழி விழுற மாதிரி. ஸோ அந்த பக்குவத்தில் இருக்கும்போது நீங்கள் வந்து உளுந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ அரிசி உளுந்து ரெண்டுமே சேர்த்து நான் வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். உப்பு வந்து ஏற்கனவே நான் சேர்த்துட்டேன். ஸோ இப்போ ரெண்டுமே சேர்த்து ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இப்போ நீங்கள் ஈவினிங் அரைக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் வந்து நீங்கள் வந்து தோசை ஊற்றலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அன்னைக்கே கூட செய்யலாம். பட் தோசை வந்து ரொம்ப புளிக்கவே புளிக்காது. ஒரு சில நேரங்களில் நான் மதிய நேரத்தில் அரைச்சேன் அப்படின்னா நைட் வந்து தோசை ஊற்றுவேன். இட்லி வந்து ஊற்ற முடியாது, ரொம்ப நல்லா இருக்காது. தோசை ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த புளிப்பு இருக்காது, பட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா மாவு வந்து பொங்கி வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்காதீங்க. முழு மாவுலேயும் தண்ணி சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அதை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் சேர்த்துட்டு அது கூட வந்து நீங்கள் தண்ணி வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாவில் இன்னும் ஒரு 2 பொருள் வந்து சேர்த்த போகிறோம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அது சேர்த்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக அந்த தோசை வந்து கடை தோசை போலவே ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அது வேறு ஒன்றும் இல்லைங்க, எப்பயுமே நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறது தான். ஸோ வெள்ளை சர்க்கரை. ஸோ வெள்ளை சர்க்கரை வந்து சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல தோசைக்கு அந்த கலரை கொடுக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை. ரவை எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா நல்ல தோசை கிறிஸ்பியாக வரும். சர்க்கரை வந்து கொஞ்சம் வந்து அந்த இனிப்பு சுவையை கொடுக்கும். நீங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிடும் போது தெரியும், அந்த தோசை வந்து சாம்பார் தொட்டு சாப்பிடும்போதே கொஞ்சம் இனிப்பாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக. ஸோ இதெல்லாம் சேர்க்குறதுனால தான் அது வந்து நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து தோசை ஊற்றி காட்டுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாம். ஸோ சூப்பராக வரும் தோசை, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் வந்து நல்லா பெரிய தோசையாகவே ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஸோ கல்லளவுக்கு நான் பெரிய தோசை ஊற்றிக்கிறேன். நல்லா நீங்கள் மொறு மொறுன்னு விட்டு எடுக்கலாம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தோசை ரொம்ப மொறுமொறுப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து எடுத்துருவேன். ஸோ பாருங்கள், சூப்பராக வருது. நம்ம சாதாரணமாக இட்லி மாவு அரைச்சி சுட்டோம் அப்படின்னா தோசை இந்த அளவுக்கு மெலிசாக வருமா அப்படிங்கிறது கண்டிப்பாக வராது. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து அரைச்சி சுட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது தோசை. தோசையுமே சும்மா சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு எப்படி அரைக்கணுங்கிறத தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான crispy dosa ready. Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.